கனஅடியாக நீடித்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது மண்டல செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தின் மிகப்பெரிய அணையாக கருதப்படும் மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை நேற்று முன்தினம் எட்டியது. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வண்ணமே உள்ளது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மேட்டூர் அணை நூத்தி இருபது அடி எட்டிய நிலையில் மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து அனைத்துமே காவிரி ஆற்றில் தற்போது உபரி நீராக திறக்கப்படுகிறது. காவிரி ஆற்றில் தற்போது வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி தண்ணீரும், அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு ஐநூறு கனஅடி தண்ணீரும் தற்போது திறந்துவிடப்படுகிறது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் தற்போது திறந்துவிடப்படுகிறது. தற்போது இந்த பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறப்பதால் அந்த பகுதி அந்த பகுதியில் செல்லக்கூடிய காவிரி கரையோரம் மட்டுமே வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. இது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய அளவிலான நீர்வரத்து தற்போது மேட்டூர் அணை சந்தித்துள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தன்னுடைய முழு கொள்ளளவை தற்போது எட்டியுள்ளது. அதே போல டெல்டா பாசனத்துக்காக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீரும், அதே போல பதினாறு கண் மதகுகள் வழியாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கன அடியும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு ஐநூறு கன அடி என ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் தற்போது திறந்துவிடப்படுகிறது. அணைக்கான நீர் வரத்து என்பது ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு கனஅடியாக உள்ளது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணிப்பு நீர் தண்ணி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறித்தும் வெளியேற்றம் குறித்தும் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய வெள்ள அபாய கட்டுப்பாட்டு அறையில் தொடர்ந்து கண்காணிப்புகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மேட்டூர் அணையினுடைய நீர் இருப்பு அதனுடைய முழு கொள்ளளவான தொண்ணூத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சி தற்போது எட்டியுள்ளது. அணைக்கான இந்த இந்த பதினைந்து நாட்களுக்குள் வறண்டு போய் காட்சியளித்த மேட்டூர் அணை தற்போது கடல் போல் காட்சியளிக்கிறது. இந்த பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறப்பின் காரணமாக தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த மக்கள் அந்த பதினாறு கண் மதகுகளில் வெளியேற்றக்கூடிய தண்ணீரை புது பாலம் வழியாக பார்த்து செல்கின்றனர். அதே போல காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய இந்த பதினோரு மாவட்டங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தாழ்வான பகுதிகளில் இருக்க வேண்டாம். அதே போல காவிரி ஆற்றங்கரையில் துணி துவைக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ செல்ஃபி போன்றவர்களை எடுக்க வேண்டாம் என தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காவிரி வெள்ளப்பெருக்கின் காரணமாக பல்வேறு தமிழகத்திற்குரிய நாமக்கல், அதே போல ஈரோடு ஆகிய காவிரி கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் அவர்கள் பாதுகாப்பான பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணையை ஒட்டியுள்ள உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் குடிநீர் தண்ணீரானது சூழ்ந்துள்ளதால் அப்பகுதிகள் அதாவது பாதுகாப்பான இடங்களுக்கு தங்க வைக்க வருவாய்த்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை தொடர்ந்து கண்காணித்துட்டு இருக்காங்க. தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு கனஅடியாகவும் அணையில் இருந்து அதிகப்படியாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவது குறித்தும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.